இன்றைக்கி டுடே ஒரு minivlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சாட்டர்டேவா அப்படியே துணி மிஷினில் போட்டுட்டு முந்தான நேற்று வச்ச பருப்பு டால் கொஞ்சம் இருந்துச்சு, சிக்கன் கிரேவி கொஞ்சம் இருந்துச்சு. அதை அப்படியே ரக்ஷனுக்கு பார்த்தா சிக்கன் பருப்பு டால் கம்மியாக இருந்துச்சு. அதை அப்படியே வலிச்சு போட்டு நெய்யை ஊற்றி பரட்டிட்டு எங்கள் ரெண்டு பேருக்கு சிக்கன் கிரேவி போதுங்க, இருக்கிறத வச்சு தாங்க இப்போல்லாம் ஓட்டுறது. நம்ம தானே ஃபேமிலியை ரன் பண்ணுறோம், ஸோ அட்ஜஸ்ட் பண்ணுவோன்ட்டுன்னு இருந்தப்போ நிறையா சாப்பிட்டுக்கிறோம், இல்லாதப்ப சட்டியை பிரட்டி சாப்பிட்டுக்கிறோம். தீட்சா வந்து அசைன்மெண்ட் கொடுத்தாங்கன்னு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சார் டெடி கூட கட்டி பிடிச்சி விளையாண்டுக்கிட்டு தெரிஞ்சார். ஸோ தீட்சாட்ட அப்படியே வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். துணி வாஷிங் மிஷின் போட கற்றுக்கோ, நீ தான் பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோங்க எந்த ஒரு பிள்ளையா இருந்தாலுமே மிஷினில் போட கற்றுக்க சொல்லணும். அப்போல்லாம் கையிலேயே துவைப்பாங்க, இப்போல்லாம் மிஷின் வந்துருச்சு. ஸோ மிஷினில் கற்றுக்க வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு உடம்பு முடியலை இல்லை நம்ம இல்லைன்ற ஒரு சூழ்நிலையில அதுங்களுக்கு ஈஸியாக இருக்கும்ல. ஸோ ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையோ நீங்கள் இருக்கும் போதே அதுங்களுக்கு ஒவ்வொரு வேலையாக பழகி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. மேடம் வந்து சரி சரின்ட்டுட்டு எனக்கு துணி போட தெரியும்னு சொன்னாங்க. அதான் அடுத்த வாரம் நீ தான் போடணும், நான் உட்காந்துருப்பேன்னு சொல்லி இதோட முடிச்சிட்டேன்.